தெரிந்து கொள்வோம் அப்ரி ஒயின் அப்ரி ஒயின் அ ஷார்ட்னிங் அ ஷார்ட்னிங் அ ஷார்ட்னிங் அ கான்ட்ராக்ஷன் அ கான்ட்ராக்ஷன் அப்ரிவயின் அப்ரி சுருக்கம் சுருக்கப்பட்ட ஒன்று மறுபடியும் பார்க்கலாங்களா அப்ரி ஏ பிபிஓஇஐஓன் அபிவேஷன் அ ஷார்ட்னிங் அ கவுண்ட்ராக்ஷன் அப்டிவேஷன் தமிழில் சுருக்கம் சுரு ஈக்க இம் சுருக்கம் அப்புறம் சுருக்கப்பட்ட ஒன்று சுருக்கப்பட்ட ஒன்று டெய்லி ஒரு வார்த்தை படித்தா கூட கண்டிப்பாக டவனடாக ஓரளவுக்கு நம்ம இங்கிலீஷ் தெரிஞ்சுக்க முடியும் தேங்க்ஸ் அப்டோமன் அண்டர் பெல்லி அண்டர் அண்டர் பெல்லி அப்டோமன் அப்டோமன் அடி வயிறு அடிவயிறு தெரியும் தானே அடி வயிறு மறுபடியும் பாருங்க ஏபிடிஎன் அப்டோமின் அடிவயிறு அப்டோமன் அடிவயிறு அப்டோமென் அடிவயிறு அண்ட் பெல்லி அண்டர் பெள்ளி யுஎன்டிஆர் அண்டர் பெல்லி பி டபுள் எல் ஒய் அண்ட் பெல்லி அடிவயிறு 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 தெரிந்து equal to abduct a b d u c t abduct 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 kidnap hmm kidnap take away by force take away by force abduct a i p t a i k it abduct one more yaar அல்லது பலவந்தமாக அல்லது ஒருவரை காலத்து ಮರುಡಿ ಪಾಕ್ಲಾಂಗಲಾ ಅಬ್ ಡ್ಯಾಕ್ಟ್ ಅಬ್ ಡ್ಯಾಕ್ಟ್ ಎ ಬಿ ಡಿ ಯು ಸಿ ಟಿ ಅಬ್ಡ್ಯಾಕ್ಟ್ ಕಿಡ್ನಾಪ್ ಟೇಕ್ ಅವೇ ಬೈ ಫೋರ್ಸ್ ಅಬ್ಡ್ಯಾಕ್ಟ್ 1 ಮೋರ್ ಯಾದ ಬರವಂದಮಾಗೆ ಊರ್ವರೆ ಕಡತೆ ಮರುಡಿ ಪಾಕ್ಲಾಮಾ ಅಬ್ಡ್ಯಾಕ್ಟ್ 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 ಕಿಡ್ನಾಪ್ ಟೇಕ್ ಅವೇ ಬೈ ಫೋರ್ಸ್ ಟೇಕ್ ಅವೇ ಬೈ ಫೋರ್ಸ್ தெரிந்து கொள்வோம் அபாய் அபாய் ஏ பிபிஒய் அபாய் ஏபி பிஇவாய் அபாய் மனாஸ்டரி ஆர் கான்வென்ட் என்னது மனாஸ்டரி ஆர் கான்வென்ட் ஆமாம் அபாய் திருமடம் குரு மடம் அப்படிதான் சொல்றேன் இல்லைங்களா கான்வென்ட்டு அதுதான் ஒரு சத்த திருமண நிறைய இந்த கன்னியாசிரி கன்னியாசிரி நிறைய தான் மடம் மடம் திருமடம் மடம் இல்லை குரு மடம் குருக்கள் குருமார்கள் அவங்களாம் இருக்காங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு மடம் இருக்குல்ல அதுதான் என்னது திருமடம் இல்லது குரு மடம் அபை என்னது அபை ஏபிபிஒய் அபை மானஸ்டரி ஆர் கான்வெண்ட்டு கான்வென்ட் ஸ்கூலில் கான்வென்ட் இருக்குதுல குழந்தைங்களை கூட படிக்க விட்ருவாங்களே கான்வெண்ட்டு ஊட்டியில் நிறையா கான்வென்ட் இருக்குது ஓகேவா தெரிந்து கொள்வோம் இந்த வேர்ட் அடிகள யூஸ் பண்றது நீங்க பாத்துிருப்பீங்க ஆமா आभार ம் आभार அபார் ஏ பி ஹே சி ஆர் आभार லேட்டஸ்ட் ம் லேட்டஸ்ட் டி இ டி எஸ் டி டிட்டஸ்ட் ஹேட் சொல்றாய் ஐ ஹேட் யூ ஐ ஹேட் யூ சொல்றாங்கல ஐ ஹேட் யூ அதுவும் கம் நிய ஐ ஹேட் யூ நான் சொல்றேன்ல आभार அ இ ஹா இ ரபார் அறுவரு கோள் அருவறுப்பு கோள் மறுபடியும் பார்க்கலாமா அபார் டீடஸ்ட் ஹேட் ஐநா ஹேட் யூ அந்த மாதிரி ஹேட் ஹேட்னா வெறு வெறு ம் அபஹார் வெறு அருவரு அருவறுப்புக்கோள் ம் ஓகேங்களா மறுபடியும் ஒரு தோட பார்க்கலாமா அபார் டீடஸ்ட் அப்புறம் ஹேட் அபார் வெறு அறுவரு அருவறுப்புக்கோள் ஐ கிவ் புக் நான் புத்தகம் கொடுக்குறேன் டு வாய் கிவ் புக் நான் புத்தகம் கொடுக்குறேனா டு நாட் கிவ் புக் நான் புத்தகம் கொடுக்கறது இல்லை டோன்ட் ஐ கிவ் புக் நான் புத்தகம் கொடுக்கறது இல்லையா டு வை நாட் கிவ் புக் நான் புத்தகம் கொடுக்கறது இல்லையா வாய் ஐ கிவ் புக் நான் ஏன் புத்தகம் கொடுக்குறேன் வேன் டு கிவ் புக் நான் எப்பொழுது புத்தகம் கொடுக்குறேன் புக் நான் எங்கே புத்தகம் கொடுக்குறேன் புக் நான் எப்படி புத்தகம் கொடுக்குறேன் வாய் டோன்ட் ஆகி பேக் நான் ஏன் புத்தகம் கொடுக்கக்கூடாது வாய் நாட் கொடுக்க புக் நான் ஏன் புத்தகம் கொடுக்கறது இல்லை ம் பாருங்க இந்த ப்ரனௌன்சியேஷன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு ஆமாம் ப்ரனௌன்சியேஷன்ஸ் கொஞ்சம் தவறும் பொழுது என்ன ஆகும் தருறிங்களா அர்த்தங்கள் அனர்த்தம் ஆகிடும் நீங்கள் ஒன்றும் சொல்ல அவர் ஒன்று புரிஞ்சிக்க அதனால அப்புறம் வெரி இம்பார்ட்டன்ட் அதனால தான் நான் படித்து காட்டினேன் மொழி சண்டை வேண்டாங்க உலகத்தில் என்னென்னமோ கண்ட கண்ட கருமாந்திரத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க அசிங்கமாக இருக்குது சரி இருந்தாலும் இந்த மொழி சண்டை போட வேண்டாங்க அபாலிஷ் ஏபிஓஎல்ஐஎஸ்ஹெச் அபாலிஷ் ஆமாம் காமெடியிலேருந்து கழிவு வரைக்கும் இந்த விஷயம் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் அபாலிஷ் ஏபிஓ எல்ஐஎஸ்ஹெச் அபாலிஷ் புட் அண்ட் என் டூ புட் அண்ட் என் அபாலிஷ் அ பா லி இஷ் அபாலிஷ் அழி நேக்கு ஆமாம் ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நாலு தடவோ சொல்லி சொல்ல சொல்லி பாருங்கள் எழுதி பாருங்கள் ஆமாம் ஆங்கிலத்தில் வந்து அற்புதமான விஷயங்கள் என்ன தெரியுங்களா திருப்பி திரு திருப்பி சொல்லி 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 பார்க்கறது தான் ப்ரொனன்சியேஷன் இது வரை வரை வை இம்பார்ட்டன்ட் நீங்கள் சொல்லவும் அது உங்களுக்கு புரியுன்னாக்கா ப்ரொனவுன்சேஷன் கரெக்டாக இருக்கணும் தேங்க்யூ உலகத்தில் எவ்வளோ மொழி இருந்தாலும் அவ்வளோ மொழியும் குழந்தை போல் குழந்தைடைய மொழி இருக்குது பார்த்தீங்களா மழை மொழி அப்படிதாங்க அழகுங்க அதனால் மொழி சண்டெல்லாம் போடாதீங்க ஓகேவா ஆமாம் டிஸ்கஷன் டிஐசியுஎஸ்எஸ்ஐஓஎல் டிஸ்கஷன் டிஸ்கஷனாக கலந்து உரையாடல் டிஸ்ஹானஸ்டி டிஐஎஸ்ஹெச்ஓசிஒய் டிஸ்ஹானஸ்டி அங்கே தமிழில் கூட இருக்குது பாருங்கள் டிடிஎஸ் ஹெச்ஹானி ஆமாம் நேர்மை இல்லாத தன்மை அப்புறம் எஃபிஷியன்சி எஃபிஷியன்சினாக்க திறமை பிரகாசம் ஓகேவா நல்ல நல்லா ரொம்ப முக்கியம் ஒரு துறைக்கு ஒரு பத்து தடவை சொல்லி பாருங்கள் மொழி அதுவும் ஆங்கில மொழி உங்களுக்கு எங்கே போனாலும் கை கொடுக்கும் ஓகேவா தேங்க்யூ ஜாதி சண்ட மத சண்ட மொழி சண்டை வேணாம் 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 வளகத்தில் எல்லா மொழியும் கற்றுக்குங்க தப்பு இல்லை ஆமாம் அபிலிட்டி ஏபிஐஎல்ஐடி சாரி ஒய் அபிலிட்டி ஏபிஐ ஏபிஐ எல்ஐடி ஒய் அபிலிட்டி பவர் டு ஸ்கில்லு ஹேபிலி அபிலிட்டி அபிஇி அபிலிட்டி திறமை சக்தி ஆற்றல் மறுபடியும் ஒரு தோட்டை பார்க்கலாமா திரும்ப திரும்ப சொல்லும்போது ஃப்ளோனான்சியல்சஸ் நல்லா வருங்க ஃப்ளனான்சியசஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு நீங்கள் சொல்லு மொத்தவங்களுக்கு புரியணும் இல்லை ஓகேவா சி அபிலிட்டி பவர் டு டூ ஸ்கில் அபிலிட்டி திறமை சக்தி ஆற்றல் ஓகேங்களா ம் நல்லா ஒரு தொடரைக்கு பத்து தோடை சொல்லி சொல்லி பாருங்கள் மொழிக்காக தயவு செஞ்சு யாரும் சண்டை போடாதீங்க குயில் பாடுதே அது எப்போயாவது ஒரு குயில் கிட்ட போய் ஏன் ஏன் மொழியில் பாடுன்னு கேட்குமா இல்லை காக கிட்ட கேட்குமா ஸோ உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் கற்றுக்குங்க ரொம்ப நல்லது அப்நார்மல் அப்நார்மல் அதாவது இர்ரெகுலர்லி இர் ரெகுலர்லி எந்த ஒரு விஷயத்தையும் சரியா ஆமாம் செய்கிறது அப் நார்மல் அப் நார்மல் அ இப் எர்மல் அதாவது நிலையற்ற இயற்கைக்கு மாறுபட்ட அப்புறம் விதிகளுக்கு மாறான அந்த மாதிரி மறுபடியும் பாருங்கள் ஏபி ஏபிஎன்ஓர் எம்ஏஎல் அப் நார்மல் ரெகுலர்லி அப் நார்மல் நிலையற்ற இயற்கைக்கு மாறுபட்ட விதிகளுக்கு மாறான மறுபடியும் ஒரு தடவைக்கு பத்து தடவை சொல்லி சொல்லி பாருங்கள் இங்கிலீஷ் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒரு தப்பான மொழி காடாதுங்க